நண்பர்களே இன்று நாம் காணவிருப்பது விக்ரமாதித்தன் வேதாளம் கதைகளில் வீரபாகுவின் பெருந்தன்மை தன் முயற்சியில் சற்றும் தளராத விக்ரமன் மரத்தில் ஏறி அதில் தொங்கிய உடலை கீழே வீழ்த்தினான் பின்னர் அவன் கீழே இறங்கி அதை தூக்கிக் கொண்டு மயானத்தை நோக்கி செல்லுகையில் அதனுள் இருந்த வேதாளம் மன்னா இரவு பகலாக இவ்வாறு காட்டிலும் மேட்டிலும் நடுநிசியில் திரியும் உன்னை கண்டு பரிதாபமாக இருக்கிறது ஆனால் நீ தேடும் பொருள் உனக்கு கிட்டும்போது அதை கை நழுவ விட்டு விடுவாயோ என்ற சந்தேகமும் எனக்கு தோன்றுகிறது ஏனெனில் வீரபாகு என்ற ஒருவன் இப்படித்தான் புத்தி தடுமாறி தவறு புரிந்தான் அவன் கதைகள் உனக்கு சொல்கிறேன் கேள் என்றது தண்டகாரண்ய வனத்தில் முன்னொரு காலத்தில் பழங்குடியினரை சேர்ந்த ஒரு காட்டு சாதியினர் வாழ்ந்து வந்தனர் ஒருநாள் அந்த சமூகத்தை சேர்ந்த இளைஞர்களும் இளம் பெண்களும் ஒன்று கூடி ஏரிக்கரையில் உல்லாசமாக பொழுதுபோக்கிக் கொண்டிருக்கையில் ஏரியிலிருந்த மீன்கள் துள்ளி குதித்து நீரிலிருந்து மேலே எழும்பி வந்து மீண்டும் ஏரிக்குள்ளே விழுந்து விளையாடி கொண்டிருந்தன அப்போது கூட்டத்தில் இருந்த ஓர் இளைஞன் மற்றவர்களை நோக்கி மேலே எழும்பி துள்ளி குதிக்கும் இந்த மீன்களின் மீது குறிபார்த்து அம்பு எய்து கொள்ள முடியுமா என்று கேட்டான் அதற்கு மற்றொருவன் முடியவே முடியாது தண்ணீருக்கு மேலே அவை ஒரு வினாடிக்கும் குறைவாக துள்ளிவிட்டு உடனே தண்ணீரில் குதித்து விடுகின்றன அந்த ஒரு வினாடி நேரத்தில் ஒரு மீன் கூட குறிபார்த்து அம்பு எய்த முடியாது என்றான் மற்றவர்களில் பலர் அதை ஆமோதித்தனர் பிறகு அவர்களுக்குள்ளே விவாதம் ஏற்பட்டது அப்போது அந்த கூட்டத்தில் இருந்த நீலிமா என்ற மிக அழகான இளம்பெண் தன் மனதிற்கு பிடித்தவனான பிரதாப் என்ற இளைஞனை பார்த்து நீ மட்டும் ஒரு மீனை குறிபார்த்து அம்பு எய்தினால் உன்னை நான் திருமணம் செய்து கொள்வேன் என்றாள் அவள் அவ்வாறு கூறியதும் கூட்டத்தில் பெரிய பரபரப்பு உண்டாகியது நீலிமாவின் அழகில் அத்தனை இளைஞர்களும் மயங்கியிருந்தனர் ஆனால் நீலிமாவின் மனதில் இடம் பிடித்தவன் பிரதாப் மட்டுமே அவன் கூறியதை கேட்டதும் அவன் வில்லை நானேற்றி அம்பை தொடித்து குறிபார்த்து எய்தான் ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அவன் இலக்கு தவறியது உடனே சற்று தொலைவில் அமர்ந்திருந்த வீரபாகு என்ற இளைஞன் தன் வில்லில் ஓர் அம்பினை தொடுத்து எய்தான் அவன் எய்த அம்பு ஒரு மீனின் மீது பாய்ந்தது வீரபாபுவின் நண்பர்கள் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்ய அவன் நீலிமாவின் அருகில் வந்தான் ஏய் அழகு சுந்தரி நீ அறிவித்த போட்டியில் நான் வெற்றி பெற்று விட்டேன் ஆகவே என்னை நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றான் அதற்கு நீலிமா திருமணமா உன்னுடனா ஒரு காலும் இல்லை முதலில் நான் இதை கூறியது பிரதாபை நோக்கித்தான் தவிர இதை நான் ஒரு போட்டியாகவே அறிவிக்கவில்லை இல்லை நீ அப்படி சொல்லவில்லை என்று மறுத்தான் வீரபாகு அவனது நண்பர்களும் அவன் செயல் சொல்வதையே ஆதரித்தனர் அதிலும் குறிப்பாக கங்கா என்ற வீரபாகுவின் நண்பன் நீலிமா தன் வாக்குறுதியை மீறாமல் வீரபாகுவை புரிய வேண்டுமென்று அடித்து கூறினான் முடியவே முடியாது என்று நீலிமா கூச்சலிட நீலிமா உன்னை நான் திருமணம் செய்தே தீருவேன் என்று வீரபாகுவும் சவால் விட்டான் பிறகு அனைவரும் கலைந்து சென்றனர் காட்டு சாதி மக்களிடையே இவ்வாறு அவ்வப்போது சண்டையும் பூசலும் ஏற்படுவதுண்டு ஆனால் அவர்களில் ஒருவன் ஆபத்தில் சிக்கினான் மற்றவன் விரோதியாக இருந்தாலும் பகையை மறந்து அவனுக்கு உதவி செய்வான் ஒருமுறை வீரபாகு மரத்திலேறி தேன் கூட்டை கலைத்து தேன் எடுக்க முயன்ற போது திடீரென்று தேனீக்கள் அவனை சூழ்ந்து கொண்டு பயங்கரமாக தாக்கிய அவன் நிலை தடுமாறி மரத்திலிருந்து விழுந்துவிட இருந்தான் அந்த சமயம் பிரதாப் அங்கே தற்செயலாக வந்து சேர அவன் வீரபாகுவை தாங்கி பிடித்து கொண்டான் வீரபாகுவை ஆசுவாசப்படுத்தி பிறகு பிரதாப் அவனிடம் வீரபாகு நீலிமா மீது உனக்கு மிகவும் ஆசை என்றால் அவளை நீ மணந்துகொள் ஆனால் அவள் உன்னை விரும்புகிறாளா என்று தெரிந்துகொள் என்றான் நீலிமா பேச்சை எடுத்தவுடன் வீரபாகு கோபம் கொண்டான் உன்னுடைய புத்திமதி எனக்கு தேவையில்லை என்று விரைப்பாக கூறிவிட்டு அகன்றான் இது நடந்து சில நாட்களுக்கு பின் இளைஞர்களும் இளம் பெண்களும் சேர்ந்து காட்டில் வேட்டையாடச் சென்றனர் அந்த கூட்டத்தில் நீலிமா பிரதாப் வீரபாகு அனைவரும் இருந்தனர் வேட்டையாடிய மிருகத்தை சமைத்து அனைவரும் சேர்ந்து விருந்துள்ளனர் அப்போது திடீரென்ற ஒரு புலி அந்த கூட்டத்தின் மீது பாய்ந்தது அந்த சமயம் புலியை சற்றும் எதிர்பார்க்க எதிர்பார்க்காத கூட்டத்தினர் அங்கிருந்த குன்றின் மீது தப்பி தப்பிக்க முயன்றனர் கடைசியில் சென்று கொண்டிருந்த நீலிமா கால்தடிக்கு கீழே விழ புலி அவள் மீது பாய இருந்தது அதை பார்த்த வீரபாகு அங்கிருந்த ஒரு சிறிய பாறையை தூக்கி புலி மீது வீச அடிபட்ட புலி சுருண்டது வீரபாகு நீலிமாவின் கையை பற்றி எடுத்து கொண்டு ஓட அடிபட்ட புலி மீண்டும் எழுந்தது அதனிடமிருந்து தப்பிக்க வேறு வழியில்லாமல் வீரபாகுவும் நீலிமாவும் குன்றிலிருந்து கீழே குதித்தனர் அதற்குள் அடிபட்ட புலி கீழே விழுந்து இறந்தது கீழே விழுந்து அதிர்ச்சியில் நீலிமா மயக்கமடைந்தாள் அவள் இடது முழங்கையில் அடிபட்டு ரத்தம் கசிந்து கொண்டிருந்தது மயக்கத்தை தெளிவிப்பதற்காக வீரபாகு அருகில் உள்ள குளத்திற்கு நீர் எடுத்து வரச் சென்றான் அப்போது வீரபாகுவின் நெருங்கிய நண்பன் கங்கா குன்றின் மீது இருந்தபடியே வீரபாகுவிடம் அன்பா நீலிமாவின் இடதுகையில் ரத்தம் கசிவதைப் பார் நீயும் இடதுகையில் கத்தியால் கீறி ரத்தம் சுட்டச் செய்து அவருடைய ரத்தத்துடன் கலந்துவிடு நம் இன வழக்கப்படி ஓர் ஆண் ஒரு பெண் இருவரின் ரத்தமும் கலந்தால் அவர்கள் தம்பதியாவார் இந்த வாய்ப்பை நழுவ விட்டு விடாதே என்று சொல்லிவிட்டு ஓடிப்போனான் கங்கா மூலம் நடந்த கேள்விப்பட்ட பிரதாப் பெயர்ந்தவன் போல் ஆனான் பிறகு அவன் வீரபாகு நீலிமாவை கட்டாய திருமணம் புரிந்து கொண்டான் என்று வழக்கு தொடுத்தான் பஞ்சாயத்தும் கூடியது நீலிமா வீரபாகு இருவரும் முன்னிலை நிற்க பஞ்சாயத்து தலைவர் அவனை நோக்கி பெண்ணே உன் சம்மதத்துடன் உனது திருமணம் நடக்கவில்லை என்றும் உன்னை பலவந்தப்படுத்தி வீரபாகு அவ்வாறு செய்துள்ளான் என்றும் பிரதாப் வழக்கு தொடுத்திருக்கிறான் அவன் சொல்வது உண்மையா என்று சொல் அப்படியானால் வீரபாகு இந்த இடத்திலேயே கொல்லப்படுவான் அதன் பிறகு உனக்கு உண்மையிலேயே யார் மீது பிரியமோ அவனை நீ மனம் செய்து கொள்ளலாம் என்றார் உடனே அங்கே ஓர் அசாதாரண மௌனம் நிலவியது சற்று நேரம் யோசித்த நீலிமா என்னுடைய முழு சம்மதத்துடன் தான் வீரபாகு அவ்வாறு செய்தார் என்றால் அப்போது யார் வார எதிர்பாராத நிகழ்வு நடந்தது வீரபாகு வந்து இல்லை நான் உண்மையை கூறுகிறேன் கங்கா கூறியதும் எனக்கும் அவ்வாறு நீலிமா மயக்கமாக இருக்கும்போதும் காரியத்தை முறி முடித்துவிட ஆசை ஏற்பட்டது உண்மை அதற்காக என் கைகளையும் கீறிக்கொண்டேன் ஆனால் நீலிமாவின் இரத்தத்துடன் கலக்க அவள் அருகே சென்றபோது அவருடைய முகத்தை பார்த்த எனது மனம் மாறிவிட்டது ஆகவே நாங்கள் தம்பதிகள் ஆகவில்லை என்னுடைய குற்றத்திற்காக நானே என்னை தண்டித்துக் கொள்கிறேன் நான் இந்த காட்டை விட்டு வெளியேறி விடுகிறேன் என்று அங்கிருந்து வெளியேறினாள் இந்த இடத்தில் கதையை நிறுத்திய வேதாளம் விக்ரமனை நோக்கி மன்னா வீரபாகவும் நீலிமாவும் ஏன் சம்பந்தமில்லாமல் நடந்து கொண்டார்கள் தலைவரிடம் நீலிமா உண்மையை கூறியிருந்தால் அவள் விரும்பிய பிரதாபனை திருமணம் செய்து கொண்டிருக்கலாம் தவிர யாரை முதலிலிருந்து வெறுத்தாலோ அவனுடைய மனப்பூர்வமாக திருமணம் நடந்ததாக பொய் சொல்லிவிட்டாள் இவ்வாறு பொய் சொல்வதன் அவசியம் என்ன அதேபோல் வீரபாகு முன்பு உன்னை என்றாவது ஒருநாள் திருமணம் செய்தே தீருவேன் என்று கூறினான் அப்படி இருக்கையில் நீலிமா ஒப்புக்கொண்ட பிறகும் எங்களுக்கு திருமணம் நடக்கவில்லை என்று கூறிவிட்டு அந்த கிராமத்தை விட்டே சென்று விட்டான் இருவரது செயல்களும் எனக்கு புரியவில்லை இந்த கேள்விகளுக்கு விடை தெரிந்திருந்தால் தெரிந்தும் நீ மௌனமாக இருந்தால் உன் தலை வெடித்து சுக்குனூராகிவிடும் என்றது அதற்கு விக்கிரமன் நீலிமா சுய இருந்ததால் தனக்கு என்ன நடந்தது என்று தெரியாமல் இருந்தாள் அதேபோல் வீரபாகவுடன் தனக்கு திருமணம் நடந்துவிட்டது என்று அவள் கூறியது அவளது இனத்திற்கே உரிய நன்றி உணர்வைத்தான் காட்டுகிறது அதாவது அவர்கள் இன வழக்கப்படி எவன் ஒருவனின் உயிர் ஆபத்தில் இருக்கிறதோ அவனை எவ்வித பாகுபாடும் இல்லாமல் காப்பாற்றுவார்கள் அவள் தனது விருப்பமின்றி அந்த திருமணம் நடந்ததா என்று கூறினாள் வீரபாகுவை கொன்று விடுவார்கள் தன்னை காப்பாற்றிய ஒருவனுக்கு தண்டனை கிடைக்கக்கூடாது என்பதற்காகவே அவள் பொய் கூறினாள் ஆனால் வீரபாகு நீலிமாவை நேசித்தானே தவிர மீறி கட்டாய திருமணம் புரிய நினைக்கவில்லை என்று உண்மையை கூறினான் இவ்வளவு நடந்த பிறகும் அவன் அந்த கிராமத்தில் இருந்தால் கிராமத்தில் ஒற்றுமை சீர்குலைந்துவிடும் ஆகையால் அவன் அங்கிருந்து சென்று விட்டான் என்றான் விக்கிரமனது சரியான பதிலால் அவன் மௌனம் கலையவே வேதாளம் தான் தங்கியிருந்த உடலுடன் பறந்து சென்று வேதாளம் மீண்டும் முருங்கை மரத்தில் ஏறிக்கொண்டது